அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம் பார்த்தீங்கன்னா, Cauliflower பச்சை பட்டாணி கிரேவி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இந்த சைட் டிஷ் பார்த்தீங்கன்னா சப்பாத்திக்கு பூரிக்கெலாம் சூப்பராக இருக்கும், தயிர் சாதத்துக்கும் சூப்பராக இருக்கும். இப்போது இந்த கிரேவியை நம்ம எப்படி பண்ணலான்னு நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கோங்க. நான் பார்த்தீங்கன்னா மூணு வெங்காயத்தை கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். அப்புறம் மூணு தக்காளி அதையும் நம்ம கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு டேபிள் டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள் ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணியிருக்கேன். இதெல்லாம் நம்ம மிக்சியில் நல்லா கொர கொரன்னு அரைச்சிக்கலாம். அரைச்சிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. அதில் பார்த்திங்கன்னா நான் மூணு டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுக்கிறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் சோம்பு ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சமாக நான் கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு பிரியாணி இலை. இதெல்லாம் எண்ணெயில் பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருந்த அந்த மசாலாவை ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் நம்ம உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த எண்ணெயிலே நல்லா இதை வதக்கி அந்த பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். இந்த எண்ணெயில் வதங்கி நல்லா சுண்டிரும். பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சுண்டி போயிடும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம Cauliflower வச்சுருக்கோம், அதையும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அதை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா நான் பச்சை பட்டாணி ஆட் பண்ணிக்கிறேன். இந்த பச்சை பட்டாணி Cauliflower இல்லை கிரேவியோடு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுக்கிறேன். அது பார்த்திங்கன்னா அந்த ஆயிலே இந்த காய்கறி கொஞ்சம் நல்லா வதங்கிடும். இந்த மாதிரி வதங்கினதுக்கப்புறம் நான் பார்த்திங்கன்னா ஒரு கிளாஸ் அளவு நான் தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். தண்ணி கொஞ்சம் சுண்டினதுக்கப்புறம் நான் பார்த்திங்கன்னா ஒரு table spoon Kashmiri chilli add பண்ணிக்கிறேன் கலருக்காக. அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம ஆஃப் பண்ணிடலாம்.
இப்போ பார்த்திங்கன்னா நல்லா கிரேவி மாதிரி வந்துருச்சு. இப்போ இது ரெடி ஆயிடுச்சு. இதில் லாஸ்ட்டாக நம்ம கொத்தமல்லி ஆட் பண்ணிவிட்டு நம்ம வந்து இதை ஆஃப் பண்ணிடலாம். இதை செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.